வணக்கம். கேக்க பார்த்துட்டு தான் கதைப்பீங்களோ? கேக்கெல்லாம் பார்த்துட்டு தான் கதைப்பீங்களோ? வாங்க, உங்களுக்கு தான். வாங்க, உங்களுக்கு தான் கேக். ஓகே, சந்தோஷமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
எப்படி இருக்கிறீங்க? எப்படி போகுது நாள்? நைஸ். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் பாயிண்ட் பெட்ரோல்ல இருந்து வந்திருக்கிறோம். சரியா? சந்தோஷமான பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரி, யாருன்னு தெரியுமா? அண்ணா. ஏன் இதுல என்ன இருக்கு? பிரதர் அண்ணா.
No.
அப்ப இப்படி அண்ணான்றீங்க?
நான் இருக்குது.
என்ன போட்டிருக்கு? ஹாப்பி பர்த்டே அண்ணாண்ட இருக்கு. அப்படி எழுதி குழப்ப சொல்லியிருந்தவங்க எங்களை. இப்படி எழுதி குழப்ப சொல்லியிருந்தவங்க தெரியுமா?
ஓகே,
ரெண்டு
தெரியும்.
சரி, சாக்லேட் பாஸ்கெட்டும் உங்களுக்கு.
Thank you.
லவ்வர்னு சொல்றாங்க, இருக்காங்களா?
C, அப்படி எல்லாம் இல்லை, எனக்கெல்லாம் இல்லை.
இல்லையா? அப்ப சிங்கிளா? அப்ப சிங்கிளா நீங்க?
யா.
ஓகே. ஆனா இல்லையே, ஒரு ஸ்பெஷலான ஆட்கள்ட்ட இருந்தா வந்திருக்கு.
ஸ்பெஷலா?
ஸ்பெஷலோ?
அக்காவா இருக்கலாம். அக்காவா இருக்கு.
அக்காண்ட ஸ்பெஷலா? என்ன பேர் அக்காக்கு?
அது.
என்ன பேர் அக்காக்கு? ஸ்பெஷல்னு சொன்னாங்க. சந்தோஷமான பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி இந்த 21வது பர்த்டேன்னு. ஓகே, சக்சஸ் பண்ணணும் லைஃப்ல. அப்படி போட்டோ பிரேம் பாக்குறீங்கன்னு அதுல இருக்குமான்னு சொல்லி பாப்போமா? கொடுங்க.
அவசரப்பட்டு செய்யக்கூடாது. இந்த கீழே வச்சு பார்க்கணும் வை யாருன்னு இருக்குன்னு.
முன்பக்கம் திருப்பி ஓபன் பண்ணுங்க. நாங்கெல்லாம் முதல் பார்க்கணும். என்ன போட்டோ பார்த்தோன்னு ஒரு ஷாக்கிங்கா இருக்கா? அனுப்பு வித்தியாசமான ஆக்களோ. சரி, யாரா இருக்கும்? ஒண்ணும் போட இல்லைன்னா அப்ப நல்ல இன்னும் குழப்பல. சரி, ஸ்பெஷல் வேணும்னு சொன்னாங்க. பர்த்டேக்கு வர முடியலையா?
ஆ,
என்ன ஆண்டா நிறைய பேர் சொல் யாரது?
இல்ல, நிறைய பேர் இருக்கணும். ஏன் தெரியல.
நிறைய பேர்லயும் ஒரு ஸ்பெஷலான ஆக்கலாம் சொன்னாங்க. இந்த கிஃப்ட பப்ளிக்ல கொடுக்க வேணாம்னு சொன்னவங்க.
யா.
அப்படியா?
ம்.
பப்ளிக்ல கொடுக்க வேணாம்னு சொன்னவங்க
அண்ணான் இருக்காங்கன்னு தெரியல. நிறைய அண்ணா இருக்கு, எந்த அண்ணான்னு தெரியல.
அண்ணாண்டு நான் சொல்ல வரலையே, வேற யாரு?
அப்ப குளப் அப்படி வந்து குளப் இருக்கணும்.
சர்ப்ரைஸ் அப்படி நாங்க குழப்ப மாட்டோம்.
ஓகே.
உண்மையா ஸ்பெஷல் வேணும் உங்களுக்கு. நீங்க சொல்ல கொஞ்சம் தயங்குவீங்கன்னு சொன்னாங்க. தயங்குவீங்கன்னு சொன்னாங்க. உண்மையா? அதான் நான் கொஞ்சம் மெதுவா கதைச்சிட்டு இருக்கேன். நாங்க கேட்கும் நானே.
மெதுவா.
ஓ, ஏன் சத்தமாவா இருக்கு கதைக்கிறது?
ஆ,
இல்லதானே?
சரி, அப்படிலாம் இல்ல.
யாருக்கிட்ட அவங்க
யார் கேட்டாலும் எனக்கு ஓகே. அப்ப சொல்லுங்க நம்ம தைரியம் யாருன்னு.
கெஸ் பண்ணலாம் எனக்கு அண்ணாண்ட.
அண்ணான் இருக்கு. எத்தனை சகோதரம் உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு, அதை விட ஒரு நாக்கிழமை இருக்கு.
இருக்கணுமா? சரி, அப்ப ஃபைனலா சொல்லுங்க ஒரு ஆள் யாருன்னு சொல்லி, யார் பண்ணிருப்பீனு சொல்லி ஃபைனல் இது சரியா? நிறைய டைம் குழப்பம் இல்லாது ஆக்களும் நிக்கினம். ஃபைனலா சொல்லுங்க.
ஃப்ரீயா விடலாம் அப்படியே.
ஆ?
ஃப்ரீயா இருக்கட்டும், பாப்போம்.
இல்லையே, நீங்க நாங்க கேட்டு கொண்டு போகணுமே. யாரா இருக்கு? சரி, ஓகே, ரெண்டு பேர் அனுப்பியிருக்கலாம் சரியா?
ஓகே.
ஆ, யார் ரெண்டு பேர்?
யாருன்னு சொல்லலாம் நினைக்கிறேன்.
ரெண்டு பேர் உங்களுக்கு தீபானாக்கள் ரெண்டு பேர் சேர்ந்து அனுப்பியிருக்கணும்.
அக்காவும் தங்கச்சி.
தாந்தாங்க. இல்ல இல்ல, வேற வேற.
வேறு.
வேற.
அண்ணாவும் வைஃப்.
அண்ணா பேரு சொல்லுங்க பாப்போம். பேர் சொன்னாதான் தெரியும் எனக்கு. அண்ணா உங்களோட அண்ணா யாரு கூட அண்ணி யாரு?
இல்ல, போனதா இல்ல, போனதா.
போன்ல எதுவும் இருக்குமோ? என்ன சர்ப்ரைஸ் பண்ற சொல்லி போட்டு பண்ணுவீனமா?
ஏன், நோ நோ நோ, அப்படி இல்லை.
அப்ப யாருக்கு போட்டோ அனுப்பிடுங்கன்னு பாக்குறீங்களோ?
என்ன அண்ணா நிறைய அண்ணா எந்த அண்ணா?
சரி, ஓகே, சொல்லட்டா?
அது ஒரு தங்கச்சி தான். பயமா
தங்கச்சி, தங்கச்சி ஆக்கள் ரெண்டு பேரும் சொன்னார்.
ஆ?
தங்கச்சி ஆக்கள் என்ன சிரிக்கிறீங்க?
இல்ல, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்ல.
இல்லையா? சரி, ஓகே. சந்தோஷமான பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி நிதர்ஷன் நிஷாந்தன்ன்றதார்.
ஆ.
ஆர் ஆண் எனக்கு தெரியுமா? யார் அவர்?
அண்ணா.
எங்க இருக்கணும்?
ஒரு
ரெண்டு பேரும் என்ன கூட பிறந்தானாங்களா? ஓகே, நிதர்ஷன் நிஷாந்தன்.
நிஷா சாந்த.
அப்ப நான் உங்களை கெஸ் பண்ணல.
ஆ.
அண்ணாக்கள் அனுப்பியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சிட்டீங்களோ?
நோ நோ, அண்ணான்னு சொன்னா.
அண்ணான்னு சொன்னீங்க. நிறைய அண்ணாக்கள் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ.
நிறைய அண்ணாக்கள் இருக்குன்னு சொன்னீங்க.
போட்டோ வந்து வெளியே போறேன், இந்த கையால வெளியே போயிடல.
யார்டையும் வாங்கியிருப்பினம் போனதா?
இல்லை, எனக்கு தெரியாம போயிருக்கு வழியில. மிஸ் பண்ணா வெளியே இல்லை போட்ட வழியில.
ஆ, சரி சரி, ஓகே. அப்ப வந்து எதிர்பார்த்தீங்களா சர்ப்ரைஸ் இல்லைன்னா? என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு, அண்ணாக்களுக்கு, ரெண்டு அண்ணாக்கும்?
நாங்கள் மிஸ் பண்ணுறேன்.
ஓகே, மிஸ் பண்றீங்க என்ன? அவங்களும் ஹாப்பியா இந்த மூமெண்ட் என்ஜாய் பண்ண சொன்னாங்க. சரியா? எங்களோட சார்பாகவும் சந்தோஷமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஓகே, நன்றி.
பட் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் தான் கெஸ் பண்ணேன், நீங்க குழப்பிட்டீங்க.
ஓகே, அப்படித்தான். என்ன செய்யற, எங்களோட வேலை அதுதானே.
ஆ, ஓகே.
சரி, ஓகே.